மனித வாழ்க்கையில் தேவையும் தேடலும் ஒருபோதும் தீர்ந்து போவது கிடையாது. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, உன்னுடைய வாழ்க்கையில் மறைமுகமாக இருந்து கொண்டு உனக்கு கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருக்கின்ற ஒரு எதிரியை இப்பொழுது அடையாளம் காட்ட வந்திருக்கின்றேன். அவர் ஒரு ஆண். உன் வாழ்க்கையிலிருந்து உனக்கு தெரியாமலேயே கஷ்டங்களை கொடுக்க ஒருவர் நினைக்கிறார் என்றால் நிச்சயமாக அவர் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். இன்று உன் அப்பன் நான் அதனை என்னவென்று உனக்கு வெளிப்படையாக சொல்ல வந்திருக்கிறேன். என் குழந்தையே, இத்தனை நாட்களுமே உனக்கு துரோகங்களும் எதிரிகளும் இருந்தவர்கள் யார் என்று நீ தெரிந்து கொண்டாய். ஆனாலும் ஒரு சில விஷயங்கள் இவர்களை தாண்டியும் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. இவர்களை தாண்டியும் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கிறது. நீ என்னவென்று பார்க்கும் பொழுது அதற்கு காரணம் இந்த துரோகமும் இல்லை, இந்த எதிரிகளும் இல்லை. அப்படியானால் எங்கோ மறைமுகமாக இருக்கின்றவர்கள்தான் இதை செய்கிறார்கள் என்பதனை நீ உணர்ந்து கொண்டாய். ஆனால் யாரென்று உன்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆனால் இந்த கந்தன் எனக்கு தெரியும் அல்லவா, என் பிள்ளையின் வாழ்க்கையில் யார் எங்கிருந்து என்ன செய்கிறார்கள், யார் எந்த இடத்திலிருந்து என்ன கஷ்டங்களை கொடுக்கிறார்கள் என்று. அதை புரிந்து கொண்ட பிறகு உன் அப்பன் நான் விட்டு விடுவேனா என்ன? சரியான சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நான் கொடுக்க நினைக்கின்ற விஷயங்கள் அத்தனையையுமே உனக்கு சரியாக கொடுத்திட நான் முடிவெடுத்திருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னோடு இருந்து நான் உனக்கு என்ன கொடுப்பேன் என்பதனை நீ தெரிந்து கொள். இது போன்ற மனிதர்களை இந்த வாழ்க்கையில் என்றும் என்றென்றும் உனக்கு நான் அடையாளம் காண்பித்து கொடுப்பேன். எப்பேற்பட்ட கஷ்டங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் வந்திருந்த பொழுதிலும் கூட உன்னோடு உடனிருந்து உன்னை காத்தவன் உன் அப்பன் நான் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இது போன்ற கஷ்டங்களை உனக்கு கொடுத்திட இவர்கள் நினைக்கிறார்கள் என்றால் அதை நாம் நிச்சயமாக கவனத்தில் எடுத்துக்கொண்டு இவர்கள் யார் என்பதனையும் கட்டாயமாக வெளிப்படுத்தத்தான் வேண்டும். உன்னுடைய துன்பங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கிருக்கின்ற சோதனைகளும் உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருந்தது எல்லாம் போதும். இனி நடப்பது எல்லாம் என்னவென்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும்.
இனி என்ன நடந்தாலும் சரி, இந்த துரோகத்தை உனக்கு நான் அடையாளம் காட்டித் தராமல் செல்ல மாட்டேன். மறைமுகமாக இருந்து இதை செய்தாலும் இவர்கள் உனக்கு நெருக்கமானவர்கள். கந்தன் உன் வாழ்க்கையில் நின்று கொண்டிருக்கும் பொழுது உனக்கு இது போன்ற ஒரு துரோகம் நடக்கிறது என்றால் அதை நிச்சயமாக உடனடியாக நான் சரி செய்து விட வேண்டும். இன்னொன்று நான் சொல்வதை என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிரியமே, ஆரம்பத்தில் நல்லபடியாக பழகி கொண்டிருந்தவர்கள்தான் இப்பொழுது உனக்கே எதிராக மாறியிருக்கின்றார்கள். இவர்கள் தள்ளி இருக்கின்ற ஒரு சொந்தம், சற்று விலகி இருக்கின்ற ஒரு சொந்தம், அதுவும் மிகவும் நெருக்கமான ஒரு சொந்தம். உன்னுடைய தாயினுடைய உடன் பிறப்புகளில் ஒருவரினுடைய குழந்தையாவார், அல்லது உன்னுடைய தந்தையோடு உடன் பிறந்த ஒருவரின் குழந்தையாவார். என் பிள்ளையே, இவரை நன்றாகவே நீ புரிந்து வைத்திருக்கிறாய். ஆனால் இது போன்று செய்வார்கள் என்று உனக்கு ஒருபோதும் தெரியாது. இவர்கள் இதுபோன்று நடந்து கொள்வார்கள் என்று நீ ஒருபோதும் அறிந்திருக்கவில்லை. இவர்கள் நடந்து கொள்கின்ற விதமும் இவர்கள் பேசுகின்ற விதமும் எப்பொழுதும் உன் மீது அதிக அன்பு வைத்தது போலத்தான் இருக்கும். உன்னை விட யாருக்கும் இவர்கள் அதிக அன்பை கொடுக்கவில்லை என்பது போல நடந்து கொள்வார்கள். ஆனால் இவர்களினுடைய சூழ்நிலைகள் இப்பொழுது என்ன தெரியுமா? எப்பொழுதுமே உன் குடும்பத்தையும் உன்னையும் கேலியும் கிண்டலும் செய்வது மட்டுமல்ல, குடும்பத்தில் இருக்கின்ற எல்லா விஷயங்களையும் தரக்குறைவாக பேசுவதுதான் இவர்களின் வேலையாக இருக்கின்றது. உன்னோடு நல்லபடியாக பேசிக் கொண்டிருப்பவர்களிடம் கூட உன்னை பற்றியும் உன் குடும்பத்தை பற்றியும் தவறான விஷயங்களை பேசி அவர்கள் உன்னை வெறுக்கும்படி இவர்கள் நடந்து கொள்கின்றார்கள். இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் பல விஷயங்களை செய்த இவர்கள் இத்தனை காலமும் இந்த வாழ்க்கையில் உடனிருந்து உனக்கு மிக பெரிய உதவியை செய்தது போல நாடகமாடியவர்கள்தான். என் பிள்ளையே, இவர்களைச் சொல்லி குற்றமில்லை. நான் சொல்வது ஒருவேளை உன்னுடைய தந்தை வழியில் உடன் பிறந்த ஒரு சகோதரியின் மகனாக இருக்கும் பட்சத்தில் அவர்கள் உண்மையாகவே உள்ளன்போடும் ஆழ்ந்த அக்கறையோடும் தான் உன் குடும்பத்தில் பழகி வந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு திருமணம் என்ற ஒன்று ஆன பிறகு அவர்களோடு சேர்ந்தவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று நமக்கு தெரியாதல்லவா? அவர்களினுடைய எண்ணங்களைப் போல இவர்களை மாற்றி இருக்கிறார்கள். அவர்கள் உன்னை பற்றியும் உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரை பற்றியும் தவறுதலாகச் சொல்லி ஒவ்வொருவரின் மனநிலையையும் மாற்றி இருக்கிறார்கள். இவர்கள் இப்படி மாற்றிய பிறகு அவர்களின் எண்ணங்கள் ஒட்டுமொத்தமாக மாறிவிட்டது. உன்னை பற்றியோ உன் குடும்பத்தை பற்றியோ மற்றவர்கள் பேசும் பொழுது இவர்களா என்று ஏளனமாக பேசுகின்ற நிலைக்கு இவர்கள் தள்ளப்பட்டார்கள். அன்பு அங்கே காணாமல் போய்விட்டது.
உன் குடும்பத்தின் மீது இவர்கள் வைத்திருந்த அக்கறையெல்லாம் ஒன்றும் இல்லாமல் போய்விட்டது. ஆனாலும் அதை வெளிக்காட்டாமல் ஒன்றும் தெரியாதது போல அவர்கள் நடந்து கொள்கின்றார்கள். சில நேரங்களில் நீ நன்றாக சிந்தித்து பார். நல்ல உறவில் இருக்கின்ற ஒருவர் சில காலமாக உன்னிடத்தில் சற்று தூரத்தை கடைபிடிப்பார். நீ எதை பேச வேண்டும் என்று நினைத்தாலும் உன்னிடத்தில் அவர்கள் சரியாக பேசுவது கிடையாது. எதை சொல்ல வேண்டும் என்று சிந்தித்தாலும் அதை சரியானபடி அவர்கள் சொல்லிவிடுவது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களை சரியானபடி புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்திருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கின்ற பல விஷயங்களை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய கால நேரம் உனக்கு கூடி வந்திருக்கின்றது என்பதனை இவர்கள் உணர்த்துகிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியாக இந்த வாழ்க்கை உனக்கு என்னென்ன கஷ்டங்களை எல்லாம் கொடுத்திருக்கிறது என்பதனை பார்க்கும் பொழுது எல்லா நேரத்திலுமே இதிலிருந்து வெளிவருவதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக யோசிக்க வேண்டும். உன்னோடு இந்த கந்தன் இருக்கும் பொழுது எக்காரணத்தை கொண்டும் நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். உன்னோடு இந்த கந்தன் நான் இருக்கும் பொழுது இது போன்று மறைமுகமாக இருந்து கொண்டு உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்ற இந்த மனிதர்களை ஒரு பொழுதும் நான் உன் வாழ்க்கையில் அனுமதிக்க மாட்டேன். உண்மையான அன்பிற்கே இங்கு மரியாதை இல்லாத பொழுது போலியான அன்பை கொடுத்து உன்னை ஏமாற்ற நினைக்கின்ற இவர்களை ஒரு கை பார்க்காமல் விட்டு விடுவேனா என்ன? அப்பன் இருக்கும் வரை எதற்கும் நீ கலங்காதே. கந்தனுக்கு தெரியும் யார் யார் என்னென்ன தேவைகளுக்காக உன்னிடத்தில் பழகுகிறார்கள் என்று. இவர்கள் அவர்களின் தேவைக்காக பழகியிருந்தால் கூட பரவாயில்லை. ஆனால் வேண்டும் என்றே இந்த வாழ்க்கையில் உன்னை காயப்படுத்திவிட வேண்டும் என்றல்லவா பழகி கொண்டிருக்கின்றார்கள். எங்கே வாய்ப்புகள் கிடைக்கும், எந்த இடத்தில் நாம் இவர்கள் காலை வாரி விடலாம் என்று இவர்கள் காத்து கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, உண்மையாகவே சொந்த பந்த உறவுகள் எல்லாம் இப்பொழுது முன்பு இருந்தது போல அந்த அன்போடு இருப்பதில்லை. முன்பெல்லாம் உடன் பிறந்தவர்கள் எல்லாம் எத்தனை ஒற்றுமையோடு இருப்பார்கள் தெரியுமா? அவர்களின் காலம் முடியும் பொழுது அவர்களின் பிள்ளைகள்தான் சொத்திற்காகவும் பணத்திற்காகவும் ஏதாவது ஒரு விஷயத்தை அடைவதற்காகவும் பல சண்டைகளை இட்டு எல்லோருமே பிரிந்து பிரிந்து வாழ்கின்றார்கள். சற்று நீ முந்தைய தலைமுறையினரை நன்றாக உற்று நோக்கிப்பார். இன்னமும் அவர்களின் அக்கா தங்கை, அண்ணன் தம்பி, அக்கா தம்பி என்கின்ற உறவு நீண்ட பிணைப்போடு இருந்து கொண்டிருக்கும். மன வருத்தத்தில் இருந்து கொண்டிருந்தாலும் கூட ஒருவரை ஒருவர் காணும் பொழுது கண்ணீர் வந்து விடுகின்றது அவர்களின் கண்களில். இப்பேற்பட்ட உறவுதான் அவர்களின் உறவு. ஆனால் இன்றிருப்பவர்கள் எல்லாம் எதற்கெடுத்தாலும் சண்டைகளும் சச்சரவுகளும், நீ பெரியவரா நான் பெரியவரா என்று பேசுவதுமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நீ இல்லை என்றால் எனக்கு ஒன்றும் கவலை இல்லை, இது ஒரு வாழ்க்கையா, நாம் இப்படி ஒரு உறவோடு பழக வேண்டுமா என்பது போன்ற நிலைக்கெல்லாம் சென்று விடுகின்றார்கள். அவரவர் சூழ்நிலைகள் அவரவர்களை மாற்றி இருக்கின்றது. இருந்தாலும் மறைமுகமாக இருந்து கொண்டு உன்னோடு நல்ல பிள்ளை போல பேசிக்கொண்டிருக்கின்ற இவர்களை நிச்சயமாக என் பிள்ளை இப்பொழுது நீ அடையாளம் கண்டு கொண்டிருப்பாய் என்று நம்புகிறேன். இந்த நிலை உன்னுடைய வாழ்க்கையில் நீ எந்த கஷ்டத்தையும் அனுபவிப்பதற்காக அல்ல, சில மனிதர்களை பற்றி தெரிந்து கொள்வதற்காக மட்டுமே. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.